மதிப்புக்குரிய மணிகண்டன் சுப்பையன் ஐயா அவர்களையும், திருவாளர் அசோக் ஐயா அவர்களையும், இந்த 10 வார வகுப்பை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் திருவாளர் நந்தகுமார் ஆசான் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகேற்ற வந்திருக்கும் ஐயா வெற்றி விடியல் சீனிவாசன் அவர்களையும், இங்கே இருக்கின்ற சீனியர் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ் அனைவரையும், சீனியர் மார்க்கெட்டர்ஸ் அனைவரையும், இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகேற்றுகின்ற வகையிலே அல்லும் பகலும் பாடுபட்ட நம் சீனியர் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த வரவேற்பை நான் சொல்வதன் மூலம் இந்த அரங்கம் பெருமை கொள்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you. Right, so இன்றைய நாளினுடைய வகுப்புக்கு போறதுக்கு முன்னாடி அனைவரும் தங்களது கைபேசியை சைலண்ட்.